THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக அனைவருக்கும் உபயோகமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான் அப்படிங்கிற மாதிரி கீதையை சொன்னாரே ஸ்ரீகிருஷ்ணன், அந்த கீதையை அவர் எந்த விதமாக சொன்னார் அப்படிங்கிறத இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். கிருஷ்ணர் பகவத்கீதையை அர்ஜுனன் கிட்ட சொன்னதாக மகாபாரதம் சொல்லப்படுகிறது. இந்த மகாபாரதத்துல அந்த கீதையை அவர் எப்ப சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, குருட்சேத்திர போர் ஆரம்பிக்கிற நேரத்தில் சொல்றாரு. அந்த குருட்சேத்திரம்ன்ற அந்த ஸ்தலத்தில், அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை நடக்க போகுது, சொத்து சண்டை. யார் சாகராங்களோ சாகட்டும், உழைச்சவன் அரண்மனையா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த வார் நடக்குது, இந்த சண்டை நடக்க போகிறது, போர் தொடங்குகிறது. குருட்சேத்திரம் அப்படிங்கிற ஒரு தளத்துல இந்த போர் தொடங்குது. பாண்டவர்களும் அவர்களுடைய சேனைகளும் ஒரு பகுதியில் இருக்க, அவர்களை எதிர்த்த மாதிரி கௌரவருடையும் அவருடைய சேனைகளும் நிற்குது. இதை பார்த்த அர்ஜுனன் ரொம்ப மன கஷ்டப்படுறான். ஏன்னா இந்த நாட்டை பிடிப்பதற்காகவும் இந்த ஆட்சியை பிடிப்பதற்காகவும் நாம் போர் செய்ய போகின்றோம். இந்த போரிலே நம்மால் சாகக்கூடியவர்கள் யார் யார் என்பதை நேருக்கு நேராக நின்று பார்க்கின்றான். அதனால் அவன் மனம் உளைச்சல் படுகிறது. அப்போ அந்த போர் நடத்தலாமா வேணாமாங்கிற யோசனையில கையில வச்சிருந்த அந்த வில்லையும் அம்பையும் தேர் மேலேயும் வச்சுட்டான். அப்ப கிருஷ்ணர் கேட்கிறாரு, என்ன அர்ஜுனா, எதுக்காக வில்ல கீழே வச்சுட்ட? எடுத்து போர் தொடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய வேண்டியது தானே, நான் சங்கநாதத்தை ஊதி போர் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, இது எந்த வகையில நியாயமே எனக்கு தெரியல. நான் யாரை எதிர்த்து சண்டை போட போகிறேன்? பாருங்கள், என்னுடைய தாத்தா பீஷ்மர் இருக்கிறார், எங்க பரம்பரையினுடைய தலைவர், அவர் நிற்கிறார். அவரை நான் கொல்ல போறேனா? அவர் மட்டுமா, எனக்கு பாடம் சொல்லி தந்த குருமார்கள் எல்லாம் நிற்கின்றார்கள்.
என்னுடன் பேசி பழகிய அனைத்து மந்திரிகளும் இருக்கின்றார்கள். என்னையும் என் குடும்பத்தாரையும் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய மக்கள் நிற்கின்றார்கள். போர்ப்படை வீரர்கள் நிற்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே எனக்கு வேண்டப்பட்டவர்கள். இவர்கள் அனைவருமே என்னை விரும்புகின்றவர்கள். இவர்களை நான் எப்படி கொல்ல முடியும்? இவ்வளவு பேரை கொன்றுவிட்டு இந்த நாட்டின் அரசு பீடத்திலே அமர வேண்டும் என்பதற்காக என்னை கொண்டு வந்து இந்த போர் நிறுத்தும் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டாயே கண்ணா, இது உனக்கு சரியாக படுகிறதா? இது நியாயம்தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன பண்ண, கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அர்ஜுனனுக்கு போரின் தன்மையையும் மனிதனின் வாழ்க்கையையும் விளக்கமாக சொல்ல முற்படுகின்றார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசம் செய்ய தொடங்குகின்றார். அந்த உபதேசம்தான் பகவத்கீதையாக உருவெடுக்கின்றது. இவர் உபதேசம் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாரு தெரியுங்களா? அந்த குருட்சேத்திர போரிலே நிற்கக்கூடிய அனைத்து படை வீரர்களும் அனைத்து உயிரினங்களும் சலனமற்று நின்று விடுகின்றன. எந்த அசைவுகளும் இல்லாமல் எந்த உணர்வுகளும் இல்லாமல் அனைவரும் அப்படியே நின்று விடுகிறார்கள். அர்ஜுனன் மட்டும் இருக்கின்றான். அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் போதிக்கிறார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசத்தை போதிக்க ஆரம்பிக்கின்றார். கிருஷ்ணா, இங்கிருக்கும் அனைத்து உயிரினங்களும் ஒரு நாள் சாகக்கூடியது. உன்னையும் சேர்த்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அனைவருமே ஒரு நாள் சாகக்கூடியவர்கள் தான். அது அனைவருடைய விதி. இன்று நீ இவர்களை உன்னுடைய பரிதாபத்தை காட்டி விட்டுவிட்டாலும் மற்றொரு நாள் ஏதோ ஒரு காரணத்திற்காக இவர்களின் உயிர் இவர்களை விட்டு பிரியத்தான் போகிறது. இதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். பிறந்தவர்கள் அனைவரும் இறந்து விட வேண்டும் என்பது நியதி. இறப்பதற்கான காரணங்கள் விதியின் வசம் உள்ளது. அந்த விதி என்ன சொல்கிறதோ அதன்படிதான் அவனுடைய இறப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இங்கிருக்கும் இத்தனை வீரர்களையும் நீ ஒருவனே கொன்று விடுவேன் என்று சொல்வது முட்டாள்தனம். உன்னால் கொல்லப்படுபவர்களின் எண்ணிக்கை குறைவுதான். தீய சக்திகளை அழிப்பதற்காக நான் நடத்தும் மிக சிறந்த போர் இது. மக்களுக்கு நன்மையை சொல்ல வேண்டும். பேராசை பிடித்தவர்களை இந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்களை அழிப்பதனால்தான் நாடு செழிக்கும் என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் எல்லா விதமான விஷயங்களையும் அர்ஜுனனுக்கு அவர் சொல்லிட்டு வர்றார். அதனால நீ இந்த போர் நடத்துறதுல உனக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. அனைத்தையுமே நான் தான் செய்யறேன். நான் தான் இவனை கொல்லுன்னு சொல்றேன், நீ அவனை கொல்ற. நான் தான் இவனை காப்பாத்துன்னு சொல்றேன், நீ அவனை காப்பாத்துற. நான் சொல்வதை செய்யும் சேவகன்தான் நீ.
ஆக இந்த உலகத்தை காப்பதும் அழிப்பதும் அனைத்தும் என்னுடைய பணிகளே. அது எனக்கிட்ட பணி, அதை நான் சிறம்பட செய்கிறேன். உனக்கிட்ட பணியை நீ சிறப்பாக செய், ஆனால் அதற்கான பலனை எதிர்பார்க்க வேண்டாம். உன் சேவை பணி செய்து கிடப்பது, அதன் பலன் தானாக வரும், அதை நான் உனக்கு தருவது. அப்படி இப்படி நிறைய விஷயங்களை சொல்றாரு. சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அனைவரும் உயிர் பெறுகிறார்கள். போர் தொடங்குகிறது. அர்ஜுனனுக்கு கர்ணன் சொன்ன அனைத்தும் மறந்து விடுகிறது. அவன் மனதிலே ஒன்றாக ஒன்று மட்டும் நின்று விடுகிறது. என்னன்னு கேட்டா, எதிரில் இருப்பவர்களை அழிப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை, இது கிருஷ்ணன் எனக்கு இட்ட கட்டளை, எனக்கு கொடுத்த பணி, இந்த பணியை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் அந்த போரை நடத்துவதற்காக தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு வில்லையும் அம்பையும் கைகளில் ஏந்துகின்றான். ஒவ்வொருவரின் மரணமும் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த மரணத்திற்கு காரணம் விதியின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிரகாரம் தான் அனைவருக்கும் இங்கே நிர்ணயிக்க சொல்லுகிறது பகவத்கீதை. இப்படித்தான் இந்த பகவத்கீதை சொல்கிறது. அதனால பகவத்கீதையை ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னது அர்ஜுனனிடமாக இருந்தாலும் அதை அனைவரும் தெரிந்து கொள்ளும்படி இந்த புத்தகம் உருவாக்கப்பட்டு எல்லோராலும் பகவத்கீதையை நேசிக்கப்பட வைத்தது. பகவத்கீதை என்பது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை விளக்கமாக சொல்வது. மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும், சத்தியத்தோடு வாழ வேண்டும். அவன் வாழுகின்ற காலத்திலே அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவன் இறந்த பிறகும் சொல்லும்படியாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே பகவத்கீதை. எல்லோரும் சமம்தான் இங்கு. நான் தான் அனைத்துக்கும் சிறந்தவன் என்று சொல்பவன் மடம். அவனை அழிப்பதுதான் கீதையின் தத்துவம். தவறு செய்பவர்களை தண்டிக்க வேண்டும். இதிலிருந்து எந்த விதமான மாற்றங்களும் இருக்கக்கூடாது. சமுதாயத்தில் தவறுகளை தட்டி கேட்பதற்காகவும் தவறுகளை தண்டிப்பதற்காகவும் அனைவருக்கும் உரிமை உண்டு என்பதை சொல்வதுதான் இந்த பகவத்கீதை. இந்த கீதையை அனைவரும் புத்தகத்திலே வாங்கி படியுங்கள், அதன் சாராம்சத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த குறைகளும் இல்லாமல் நிறைவாக வாழ முடியும். தான் யார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே கீதையை படியுங்கள், அதன் பாதையில் நடங்கள், அதனால் நம் வாழ்க்கை சிறப்படையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.